வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இச் இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இச் தச்சர். த இச் ச இர் தச்சர். இச் அச்சாணி. அ இச் ச நி அச்சாணி. இச் ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம். இச் பச்சை மிளகாய். ப இச் சை பச்சை. மி ழ கா இ மிளகாய். பச்சை மிளகாய். இச் குச்சி. கு இச் சி குச்சி. இச் மொச்சை. மோ இச் சை மொச்சை. இச் பச்சோந்தி. ப இச் சோ இன் தி பச்சோந்தி. இச் பாச்சை. பா இச் சை பாச்சை. இச் எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை.
இச் ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் டா க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. இச் பெருச்சாளி. பே ரு இச் சா ளி பெருச்சாளி. இச் பச்சை கிளி. ப இச் சை இக் கி ளி பச்சை கிளி. இச் நீச்சல். நீ இச் ச இல் நீச்சல். இச் வண்ணத்து பூச்சி. வ இன் ந இத் து இப் பூ இச் சி வண்ணத்து பூச்சி. இச் நீர்வீழ்ச்சி. நீ இர் நீர் வி இல் இச் சி வீழ்ச்சி நீர்வீழ்ச்சி. மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இச் இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இச் தச்சர். த இச் ச இர் தச்சர். இச் அச்சாணி. ஆ இச் சா நி அச்சாணி. இச் ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம். இச் பச்சை மிளகாய். ப இச் சை பச்சை. மி ழ கா இ மிளகாய் பச்சை மிளகாய்.
இச் குச்சி. கு இச் சி குச்சி. இச் மொச்சை. மோ இச் சை மொச்சை. இச் பச்சோந்தி. ப இச் சோ இன் தி பச்சோந்தி. இச் பாச்சை. பா இச் சை பாச்சை. இச் எலுமிச்சை. ஏ லு மி இச் சை எலுமிச்சை. இச் ஒட்டகச்சிவிங்கி. ஓ இட் ட க இச் சி வி இங் கி ஒட்டகச்சிவிங்கி. இச் பெருச்சாளி. பே ரு இச் சா ளி பெருச்சாளி. இச் பச்சை கிளி. ப இச் சை இக் கி ளி பச்சை கிளி. இச் நீச்சல். நீ இச் ச இல் நீச்சல். இச் வண்ணத்து பூச்சி. வ இன் ந இத் து இப் பூ இச் சி வண்ணத்து பூச்சி. இச் நீர்வீழ்ச்சி. நீ இர் நீர் வி இல் இச் சி வீழ்ச்சி நீர்வீழ்ச்சி.